அனைவருக்கும் வணக்கம். சிம்மம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சிம்மம் ராசி கூட பொருந்தக்கூடிய பூரம் நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சி மூலமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவை வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய சிம்மம் ராசி பூரம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே சிம்மம் ராசி அப்படின்றத காலப்புருஷ தத்துவப்படி நீங்கள் 5வது ராசியாக வருவீங்க. மேலும் ஸ்திர ராசிகளை ஒரு ராசி சிம்மம் ராசிங்க. மற்றும் நெருப்பு தத்துவ ராசி நம்மளுடைய சிம்மம் ராசிங்க. மற்றும் பூரம் நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுமே நம்மளுடைய சிம்மம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. சிம்மம் ராசியோட அதிபதி சூரிய பகவான் மற்றும் பூரம் நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய சுக்கிர பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நம்மளுடைய சிம்மம் ராசி பூரம் நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ அல்லது கிருஷ்ணர் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இந்த குரு பயிற்சி மட்டும் அல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து நாட்களுமே நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு அற்புதமான சாத்தியப்படக்கூடிய குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ குரு பகவான் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு முழு சுபருங்க. மற்றும் இவர் வந்து ஒரு பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பொதுவாக ஒருத்தவங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்ல வந்து குரு பகவான் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஃபேவரபுள் பொசிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்ல 2, 5, 7, 9 அல்லது 11 ஆகிய இடங்கள்ல எதனா ஒரு இடத்துல குரு பகவான் அமர்ந்திருந்தார் அப்படின்னா நீங்க எதிர்பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு அனைத்துமே நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது வந்து ஐதீகம்ங்க. ஆனா இந்த இடங்கள் அல்லாது வேற எதனா இடங்கள்ல இருந்தார் அப்படின்னா குரு பகவான் வந்து கொஞ்சம் செயலிழந்து போயிடுவாருங்க. அதாவது தான் இருக்கின்ற இடத்துக்கு வந்து பலம் இருக்காது. ஆனால் அவர் இருக்கின்ற இடத்துல இருந்து எந்தெந்த வீடுகளை பார்க்குறாரோ அந்தந்த வீடுகளோட பவரை வந்து நல்லபடியாக பிரதிபலிப்பாரு. இதுதான் குரு பகவானுக்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய சிறப்பு அம்சம் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. தற்சமயம் நம்மளுடைய சிம்மம் ராசி பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய 9வது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இவர் வந்து இந்த ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி 2024 வரைக்கும் இந்த இடத்துல தான் அமர்ந்திருப்பாரு. அதற்கப்புறமா குரு பகவான் வந்து உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்துக்கு மே மாதம் 1ஆம் தேதி 2024 மதியம் 2:29 மணி அளவில் பயிற்சி அடைய போறாருங்க. இப்போ தற்சமயம் வந்து ஏப்ரல் மாதம் வரைக்கும் உங்களுக்கு வந்து காலம் வந்து ரொம்பவே அற்புதமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் நண்பர்களே. முக்கியமாக ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து நீண்ட காலமாக உங்களுக்காக ஒரு நல்ல வரனுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமையாத ஒரு சுச்சுவேஷன் கூட உங்களுக்கு வந்து ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு விடாத முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இது ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான காலகட்டமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுடைய 9வது வீடுன்றது வந்து தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் இது நாள் வரைக்கும் எதனா கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் உங்களுடைய தந்தை கிட்ட வந்து எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்டாக பேசி பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இது ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான காலகட்டமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து திருமண தடையினால அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க. எங்களுக்கு வயது வந்து திருமண வயதை தாண்டி வந்துட்டோங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து திருமணமே கை கூடல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு வந்து விடாத முயற்சி பண்ணுறீங்களோ அது உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கைகூடும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் கிரக தோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ இன்கேஸ் வந்து இப்போ உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் கிரக தோஷங்கள் இருந்து நீங்கள் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு தடவை வந்து பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே அந்த பரிகாரம் வந்து நீங்கள் பண்ணி முடிச்சு ஒரு வருட காலம் முடிஞ்சு போயிருந்தது அப்படின்னா இப்போ நீங்கள் மறுபடியும் பரிகாரம் பண்ண வேண்டிய இருக்குங்க. நீங்கள் மறுபடியும் செகண்ட் டைம் வந்து பரிகாரம் பண்ணுனீங்க அப்படின்னா தான் வந்து நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு பலம் வந்து இருக்கும். மேலும் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய ராசியை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா சமுதாயத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய நபர்களுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் சமுதாயத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய நபர்களுடைய தொடர்பு மூலமாக நீங்கள் உங்களுடைய லைஃப்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு நல்ல முன்னேற்ற பாதை நோக்கி செல்வதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய சிம்மம் ராசி பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் நீண்ட காலமாக நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு பதவி உயர்வுக்காகவோ அல்லது ஊதிய உயர்வுக்காகவோ எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி எதிர்பார்க்கின்ற நண்பர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல பதவி உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வும் சற்று சாத்தியமாகவே கிடைப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது குரு பகவான் தற்சமயம் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உபஜயஸ்தானமான முயற்சி ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இது வந்து அற்புதமான கான்செப்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே அற்புதமான ஒரு விஷயம் தாங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இன்கேஸ் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு வந்து விடாத முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய சிம்மம் ராசி பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு உத்தியோகம் பண்ணணும் அல்லது அயல்நாட்டுக்கு போயிட்டு PR resident வாங்கிட்டு அங்கேயே செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றனுமா நீங்கள் அயல்நாட்டுக்கு போயிட்டு உத்தியோகம் செய்வதோ அல்லது வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு PR resident வாங்கிட்டு நீங்கள் அங்கேயே செட்டில் ஆவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான ஆரம்ப குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து குரு பகவான் வந்து இந்த ஏப்ரல் மாதம் இறுதி வரைக்கும் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து தன்னுடைய 9ஆம் பார்வையாக வந்து உங்களுடைய 5வது வீடுன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானமான பிள்ளைகள் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில தம்பதிகள் வந்து எங்களுக்கு திருமணம் ஆகிட்டு நீண்ட காலமாக வந்து பிள்ளைகள் வரமே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனக்கவலையோட இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு வந்து இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகள் வரம் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் சாத்தியப்படுவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் அது மட்டுமல்லாது உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு தடவை வந்து உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எதற்காக இது சொல்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு நம்மள நிறைய பேர் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போகிறதே சுத்தமாக மறந்துட்டோங்க. இதனாலேயே நமக்கு வந்து நடக்க வேண்டிய நிறைய நல்ல விஷயங்கள் வந்து தடைப்பட்டு போயிடுது. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நடக்கவிருக்கும் நல்ல பலன்கள் அனைத்துமே வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா பிள்ளைகள் வரம் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் கிடைப்பதற்கும் இது ஒரு நல்ல அற்புதமான காலகட்டமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுடைய படிப்பில் இன்கேஸ் இது நாள் வரைக்கும் கொஞ்சம் மந்த தன்மை காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் அதிகப்படியாக அனைத்து மாணவர்களுமே வந்து இந்த ஏப்ரல் மற்றும் மார்ச் முடிவதற்குள்ளே நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து எழுதி முடிச்சிருவீங்க. ஸோ நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா நீங்கள் எழுதி முடிக்கின்ற எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இது ஒரு நல்ல அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் மாணவ செல்வங்களே. மேலும் இப்போ குரு பகவான் என்ன பண்ண போறார் அப்படின்னா இந்த மே மாதம் 1ஆம் தேதி 2024 அதற்கப்புறமா வந்து உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுக்கு இருக்கின்ற வேலையில வந்து கொஞ்சம் ஜாப் ப்ரெஷர் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அதனால தான் நம்ம இந்த பதிவோட ஆரம்பத்தில் தெளிவாக சொல்லியிருந்தோம், உங்களால் முடியும் அப்படின்னா உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட கொஞ்சம் அமைதியாக அவங்க என்னதான் உங்களை வந்து கோவப்படுத்தினாங்க அப்படின்னாலும் சைலண்ட் பொறுத்து போனீங்க அப்படின்னாலே 100க்கு 100% நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா உங்களுக்கு நல்ல சேலரி ஹைக்குடன் கூடிய ப்ரொமோஷனும் சற்று சாத்தியமாகவே கிடைப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தையும் நம்மளுடைய குரு பகவான் பார்க்க போறாருங்க. இதன் காரணமாக வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் எதனா ஒரு சில விஷயங்கள் வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திட்டு சைலண்டாக பேசி பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தையும் பார்க்க போறாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்கணும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்குவதற்கும் அல்லது வந்து அசையாத சொத்து அப்படின்னு சொல்லக்கூடிய இடமோ அல்லது கட்டின வீடோ பிளாட்டோ வாங்குவதற்கும் குரு பயிற்சி வந்து உங்களுக்கு சாத்தியப்படக்கூடிய அற்புதமான குரு பயிற்சியாக மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும்.
மேலும் அது மட்டும் அல்லாது குரு பகவான் என்ன பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருண ரோக சத்ருஸ்தானத்தையும் பார்க்க போறாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் டாக்டரை பார்த்துட்டு உங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே 100க்கு 100% உங்களுடைய உடல் நலத்தில் இருக்கின்ற உபாயங்கள் அனைத்துமே விலகிட்டு உங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த வண்ணமாக வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல சாதிப்படக்கூடிய குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், நம்மளுடைய சிம்மம் ராசி பூரம் நட்சத்திர நண்பர்கள் 100 பேருக்கு மேலேயே இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் அனைவருக்குமே பதிவு வந்து போட முடியாது இல்லைங்களா? இது வந்து கோச்சர ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இதில் ஒரு சில நண்பர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் பொருந்தாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பொது பலன்கள் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். சிம்மம் ராசி பூரம் நட்சத்திர நண்பர்களே, thank you.